பெரிய கவுண்டச்சேம்மா விஷப்பாம்பு கடிச்சு அவங்க விழுந்து கடிச்சாங்க கொஞ்சம் கேட்கற மாயே இப்போ பேசி எங்க இருக்கு அடுத்து இந்த அம்மா யா ஐயா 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 நம்ம புரியு கடிச்சு போடுச்சியாத்திரி பாம்பு கடிச்சு போடுச்சியா எப்படி அத்தா இருக்கு பண்ணாது ஐயா எனக்கு பொண்ணு ஆகல என்னையே தா காப்பாத்தி போட்டா யாருன்னு பாக்குறியா எல்லாம் அந்த சிரிக்கு தெவானதா ஐயா

பணத்துக்கு கட்டுப்பட்டு பழக்கமே இல்லையா கவுண்டரியா பல கவுண்ட் நிக்கிறது கதிர்க்க வேணா பெருமையா இருக்கலாம் நடந்தா எங்க கவுண்டருக்கு பெருமை டீசரமா கொஞ்சம் நில்லுமா டீசரம்மா பசங்களுக்கு ஆனா அவனா நல்லா சொல்லி தரியா அக்கண்ணாவுக்கு புள்ளி எங்க வைக்கிறதுன்னு நான் சொல்லி தரட்டா ஏய் கேக்குறன்ல ஏடா கைய இந்த தரட்டியால ஆட்டுக்கு எலதெல மட்டும் தான் புடுங்கி போடுவேன் நினைக்காத ஒன்ற மாதிரி தெருநாயங்களோட தலையும் புடுங்கி போடுவேன் ஜாக்கிரத தெய்வானே உன் தங்கச்சி மேல கை வச்சு போட்டேன்னு பாத்துறியா சாரின் சொல்லு ஓமேலே கை வச்சிரேன் டடி போலாம் என்ன பூச்சி கத்துதே இந்த காலை

இந்த அண்டா வாய் திறந்து இந்த பானை வயத்துல ஒரு வாரத்துக்கு கட்டலாம் பாக்குறியா இது மொய் விருந்து மொய் விருந்து வீடு வீடா போய் பிச்சை எடுக்கிறதுக்கு பதிலா வீட்டுக்கே கூப்பிட்டு பிச்சை எடுக்கிறது புரியலையே அடே வாங்கின கடனை கட்ட முடியலன்னா காரங்கள கூப்பிட்டு நம்ம விருந்து போடணும் அவங்க சாப்பிட்டு போகும்போது இலைக்கடியில அவங்களால முடிஞ்ச பணத்தை வச்சுட்டு போவாங்க மான வெக்கத்தை பார்க்காம அந்த எச்ச இலையை எடுத்து போட்டு அந்த பணத்தை எடுத்து வாங்கின கடனை கட்டணும் பாவம் யாருக்குமே இந்த நிலைமை வரக்கூடாது அந்த தெய்வான பொண்ணுக்கு வந்துருச்சு உங்களால பாத்தியாடா தவசி ஒவ்வொருத்தருக்கு நேரம் ஒரு தடவை தான் வரும் நீ கொடுத்த பணத்தை தூக்கி எறிஞ்ச சிரிக்கி இப்ப ஊடு ஊடா இறந்துகிட்டு வராலாம் கொடுத்த காசை நோவாம வாங்கி வைக்கிறது விட்டு போட்டு வாங்குற கடனுக்காக வாச வாசலா ஏறி இறங்கிட்டு இருக்கான் கூழ் வச்சு புடிக்கவே வக்கல்லா கழுத காகரியோட மொழி விருந்து வைக்கிறதுக்கு என்ன பண்ணுவான்னு நினைக்கிற காசுக்கு வக்கில்லாதவளா இருந்தாலும் கவுறுதையில இந்த கவுண்டச்சிக்கு குறைஞ்சவ இல்லேங்கிறத காட்டி போட்டு போற சாப்பிடுங்க சரி ஒய் போதுக்கிறேன். வை வேக்கு அப்ப சாப்பிடுங்க ஓ! பையிருத்து உட்டாங்க யா! நேராக்குது அல்லா! அதியமா சேத்துக்கிட்டா, உடம்புக்கு நல்லதில்ல பில்லா. நமக்கு இந்த நலம் வந்ததுக்கு, அருளவுதே அரிச்சி குடுத்திருக்கலாம் அக்கா. அது செய்யிர் ஆத்தா நம்மளை விட்டு போன அப்போவே அது செஞ்சிருப்பே. ஆத்தா மனசு படி, உன்னால் அக்கிப் பாக்கணும் ஆசைப்பட்டுட்டேன். அதுக்காக, எத்தனை சோதனை வந்தாலும் நான் தாவிப்பமா அம்மணி தெய்வன இப்படி ஆளாளுக்கு மாத்தி மாத்தி அழுதுட்டு இருந்த எப்படி அம்மணி பந்தி முடிஞ்சு போச்சு அம்மணி இலையை நீதானே எடுக்கணும் அம்மணி வாதாயி என்றா இந்த கிளவி கிடந்து பழச போட்டு தொடச்சுக்கிட்டு இருக்காள் வாக்குறியா என்ற வீட்டுக்காரு போனதுல இருந்து இந்த கட்ல பதினஞ்சு வருஷமா கடப்புல போட்டு வச்சிருந்தேன் இன்னைக்கு சொந்த கொண்டாட நீ வந்துட்டியா அதான் தொடக்கிற இது வாரதாயி இந்த கட்ல இருக்குதே பரம்பரை பரம்பரையா நம்ம குடும்பத்துக்கு வாரிசு கொடுத்த கட்லு இதுல நான் தவம் இருந்து பெத்த என் பையன் தவசி மாதிரி ஐயோ ஒரு பேர பையனை பெத்தி என் கையில குடுத்து போட்டு போட்டு உன் சுட்டி தம்பி இத இதாட்டி போடாத என்ன இந்த பற்றி வட்டால என் பையன் கதையா ஐயோ தமசே நல்லது எனக்கு ஒரு நல்ல புருஷனா கிடைச்சா ஒத்தருவா காசு இந்த முந்தானிலேயே வாழ்நாள் முழுக்க முடிஞ்சு வச்சு என் புருஷன் கையாலேயே காணிக்கையா செலுத்துறேன்னு அந்த பன்னாரி மாரியா தாளுக்கு நான் எந்திருக்கேன் எந்த மேல உனக்கு நம்பிக்கை இல்லையா ஐயோ அப்படி எல்லாம் இல்லைங்க நான் கட்டிருக்கிற இந்த சேலை போட்டிருக்கிற நகை நட்டு எல்லாமே உங்க ஆத்தா எனக்கு கொடுத்ததுங்க எனக்கு தாய் வீட்டு சீதனமா நீயே எனக்கு பெரிய சீதனம் நீ சொல்ற உன்ற தாய் வீட்டு சீதனம் ஏற்கனவே என்கிட்ட இருக்கு

ஆத்தா சொல்றது சும்மா இருங்க எதை எப்ப செய்யணும்னு எனக்கு தெரியும் அக்கா வெளிநாட்டுல எல்லாம் குழாயிலேயே குழந்தை பத்தி வெளிநாட்டு நீங்க சும்மா இருங்க மாமா அக்கா மட்டும் சரின்னு சொல்லிட்டோம் நானே உங்களுக்கு பத்தி தரேன்

எப்படியோ எனக்கு பேர வந்தா சேர்த்தா என்ற சம்பு நம்ம ஊர் கோல மீன் கான்ட்ராக்டுக்கு ஏலம் போடுறாங்க நாளை காலையில எல்லாரும் ஏலத்துக்கு வந்து சேர்ந்துருங்க சாமியோ ஐயா சின்ன கொண்டு வராருங்க வணக்கம் வணக்கம் உட்காருங்க உனக்கு அறிவு இருக்கா நெத்தில பட்டையா நாமத்தை போட்டு முன்னாடி உட்கார்றிய உன்னை பார்த்துட்டு யாராவது ஏலம் கூறுவாங்களா நீ எல்லாம் பின்னால் உட்கார ஏலம் ஆரம்பிக்கலாமா நம்ம குளத்தோட மீன் கான்ட்ராக்ட ஒரு வருஷத்துக்கு சொல்லி அஞ்சு ரூபாய் நான் ஆரம்பிக்கிறேன் ஏலம் அஞ்சு ரூபா நாலாயிரம் ரூபாய் ஐயா நீங்க ஏலம் எடுக்கிறீங்க அதனால கொஞ்சம் படிப்படியா குறைச்சிட்டு வரலாம் சும்மா ஐநூறு ரூபாய் ஆயிரம் ஐயாயிரம் ரூபாய் பத்தாயிரம் இருபதாயிரம் முப்பதாயிரம் நாப்பதாயிரம் என்ன இதுக்கு மேலே கூட போறியா அப்படி போடு வாழ்க்கையில பள்ளி வளர்க்கிறதே கிடையாதா நல்ல வேலை கொல தோரமா போய் தும் பூரா மீன் செத்து இருக்கும் ஐம்பதாயிரம் அவங்களை எடுத்துக்கிட்டும் சக்கரை கவுண்டர் அம்பதனாயிரம் ஒரு தரம் சங்கர கவுண்டர் அம்பதனாயிரம் ரெண்டு தரம் சங்கர கவுண்டர் அம்பதனாயிரம் மூணு தரம் ஏன்டா மகுசாமி உங்க சின்ன கவுண்டர் எந்திரிச்சு போறாரு வருஷா வருஷம் அவர் எடுக்கிற குளத்த சக்கரை கவுண்டர் எடுத்துட்டார்ல அதனாலதான் கோவிச்சிட்டு போறாருன்னு நினைக்கிறேன் ஏலத்துல போட்ட கணக்கு ஏழா குடும்ப முடிஞ்சு போச்சேன்னு பாக்குறீங்களா

ஐயா என்ற இப்படி உடைய ஐயா நம்ம ஊர் யாரோ யாராவது களை போட்டாங்க தண்ணி முடிக்க வந்த மாறுகளை செத்து போச்சு ஊரே அங்கே இருக்கு

சந்தேகப்படுறதுக்கு எல்லாத்துக்கும் உரிமை இருக்கு குற்றவாளி யாருன்னு முடிவு பண்ண வேண்டியது பஞ்சாயத்து தான் அந்த பஞ்சாயத்துக்கே நாம மரியாதை கொடுக்கலனா நல்லா இருக்காது பஞ்சாயத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க